அனைவருக்கும் வணக்கம். வெங்கடேச விண்வெளி மருத்துவத்தை பின்பற்றி வாழும் உலக மக்களுக்கும், வெங்கடேச ஈர்ப்பு விசை மின்சாரத்தை கவனித்து வரும் மக்களுக்கும், வெங்கடேச நீர் உட்சுழற்சி இயந்திரத்தை பின்பற்றி வாழும் மக்களுக்கும், தமிழர் வேளாண்மை ஞானப்பிரகாச முறையை கவனித்து வரும் மக்களுக்கும் என் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். கடந்த 18 ஆண்டுகளாக, ஏறத்தாழ 20 ஆண்டுகளாக வெங்கடேசனுடைய நேரடி மாணவனாக இருந்து நானும் இதை கடுமையான முறையில் என் உடம்பை பரிசோதித்து கடுமையான உடலுழைப்புக்கு ஆட்படுத்தி இப்பொழுது வெங்கடேச விண்வெளி மருத்துவ மையம், வெங்கடேச ஈர்ப்பு விசை ஆராய்ச்சி மையம், வெங்கடேச ஈர்ப்பு விசை மின்சார மையம், தமிழர் வேளாண்மை ஞானப்பிரகாச முறை, பரப்பு வேளாண்மை, நீரை கட்டமைக்கின்ற, நீர் உள்வாங்குகின்ற கட்டமைப்பு உருவாக்குகின்ற வேளாண்மையை செய்து வருகிறேன். ஈர்ப்பு விசை மின்சாரம் வந்துவிட்டது, நடைமுறைக்கு வர இருக்கிறது. அந்த வகையில் நாம் இந்த உலகத்தை அச்சுறுத்துகின்ற பசிதாகத்தை கட்டுப்படுத்தி பரிணாம அறிவியல் முறையில் நாம் விந்து குறைபாட்டை எப்படி போக்குவது? முதலில் உணவு பழக்கத்தை புரிந்து கொள்ள வேண்டும். பரிணாமத்தின் எச்சங்களை புரிந்து கொள்ள வேண்டும். நமக்கு பரிணாமத்தின் எச்சங்கள் 6 இருக்கின்றன. 7வது எச்சத்தை நாம் கட்டுப்படுத்தினால் பல லட்சம் ஆண்டுகளுக்கு பின்பாக இருக்கிற நன்மைகளை நாம் 6 மாதத்தில் நாம் அந்த நன்மையை பெற்று 7ஆம் அறிவை பெற்று நாம் வாழ முடியும். பரிணாம அறிவியல் அடிப்படையில் சாத்தியம். சித்தர்கள் என்று பேசிக்கொண்டு அலைகின்ற மக்களையும் சரி, சித்தர்கள், யோகிகள், ஞானிகள் என்று சொல்லிக்கொண்டு சாதாரண உணவை வெட்டு வாங்குகின்ற என்னை போன்றிருக்க தடிமுண்டங்களுக்கும், சாதாரண உணவை சாப்பிட்டு கொண்டு சித்தர்களை பற்றி பேசுவது, சாதாரண உணவு வெளுத்து வாங்கி கொண்டு சிறு தெய்வங்களை பற்றி பேசுவது, அந்த அவதாரங்களை பற்றி பேசுவது, இந்த அவதாரங்களை பற்றி பேசுவதெல்லாம் அறியாமையாகும். அரியதோறும் அறியாமை என்று வள்ளுவர் சொல்வார். ஆகையினால் அரிய கற்று ஆசு அற்றார் கண்ணும் தெரியுங்கால் இன்மை அரிதே வெளிர் என்று வள்ளுவர் சொல்வார். நிறைய நூல்களை கற்றிருப்பார்கள், நிறைய ஆராய்ச்சி செய்திருப்பாங்க, அவன்கிட்ட முட்டாள்தனம் இருக்கும் என்று சொல்வார்கள். ஆகையினால் என்னையும் அந்த பட்டியலில் சேர்த்து நான் சொல்லுவதை நம்பி இந்த எதிர்காலத்தில் கோடிக்கணக்கில் பணம் வைத்திருக்கிறவர்கள் அவர்களுக்கான ஒரு முறையும், லட்சக்கணக்கில் பணம் வைத்திருக்கின்றவர்களுக்கு ஒரு முறையும், ஆயிரக்கணக்கில் பணம் வைத்திருக்கின்ற மக்களுக்கு ஒரு முறையும், எந்த வசதியுமே இல்லை சாதாரண வாழ்க்கை வாழ்கின்ற அவர்களுக்கும் ஒரு முறை என்று பல வகையாக பிரித்து வைத்திருக்கிறேன். எல்லாமே ஆராய்ச்சியின் அடிப்படையில் தான். இந்த கட்டமைப்பை 1 கோடி செலவில் உருவாக்க வேண்டும். அதற்கான இடங்களை வாங்கி அதற்கான வேலைகள் செய்து வருகிறேன். இப்பொழுது இந்த விந்து குறைபாட்டையும் அதே மாதிரி பெண்களுக்கான மலட்டு குறைபாடு, ஆண்களுக்கான விந்து குறைபாடு, ஆண்களுக்கான வாத நோய், பெண்களுக்கான வாத நோய், இப்படியெல்லாம் பல்வேறு வகை நோய்கள் இருக்கின்றன. There is no medicine for 51 major disease. There is no medicine for 51 major and other disease என்று வெள்ளைக்காரர்களால் அறிவிக்கப்பட்டு கிட்டத்தட்ட ஏறத்தாழ 160 ஆண்டுகளுக்கு மேலாகிவிட்டன. 1890களில் பிரிட்டிஷ் மருத்துவ கவுன்சிலில் 51 கொடிய நோய்களுக்கு மருத்துவம் இல்லை என்று சொல்கிறது. அவர்கள் பல நாடுகளை பிடித்தார்கள். அந்த வகையில் இந்தியாவும் பிடித்தார்கள். 1940-42 கூட பிரிட்டிஷ் மெடிக்கல் கவுன்சிலில் ட்ரக் அண்ட் காஸ்மெட்டிக் ஆக்ட் என்று சொல்வார்கள். அவர்கள் போட்டால் அதில் 51 நோய்களுக்கு மருந்து இல்லை என்று சொல்கிறது. அதைத்தான் இந்தியன் மெடிக்கல் ஆக்ட்னு சொல்லுவாங்க. ஆனால் மானங்கட்ட பொழப்பு, இந்தியன் மெடிக்கல் ஆக்ட்னு சொல்ல முடியாது. எல்லாம் இந்தியன் மெடிக்கல் பார்த்தீங்கன்னா இயற்கை மருத்துவம் தான், மூலிகை மருத்துவம், இப்படித்தான் இருக்க முடியும். மூலிகை மருத்துவம் தவிர இந்தியாவில் வந்து வேறு எந்த இதுவும் பண்ண முடியாது. ஆனால் அதைத்தான் இந்தியன் மெடிக்கல் ஆக்ட்னு கொண்டு வர்றாங்க. ஆராய்ச்சி பண்ணி பார்க்கணும். பரிணாம அறிவியல் அடிப்படையில் தான் நாம் எல்லாம் சிந்திக்க வேண்டும். அந்த வகையில் வெங்கடேசனுடைய இந்த விண்வெளி தத்துவத்தை உள்வாங்கி நாம் இதை படிக்க வேண்டும். அனைவரும் இது மனமுவந்து படிக்க வேண்டும். 18 ஆண்டுகளாக நான் 6000 காணொலி 7000 காணொலி பண்ணியிருக்கிறேன். வாங்கி படிங்க. விருப்பம் இருக்கிறவங்க நேரடியாக வந்து தங்கி உங்கள் நோயை தீர்த்துக்குங்க. எவ்வளோ கொடிய நோயாக இருந்தாலும் சரி, 13 வயசுக்கு மேலே எந்த நோயாக இருந்தாலும் சரி, 13 வயசுக்கு மேலே இருக்க அத்தனை பேருமே நாம் இந்த பரிணாம அறிவியலை புரிந்து கொண்டு உள் தூய்மை என்கின்ற நியமத்தை செய்ய வேண்டும். இயமம் நியமம் ஆதனம் என்று சொல்லக்கூடிய பிராணாயாமம் பிரத்யாகாரம் தாரணை என்று சொல்லக்கூடிய நியமத்தில் முதல் விதி நாம் உள் தூய்மை செய்ய வேண்டும். அது பரிணாமத்தினுடைய சொந்த மருத்துவராக இருக்கக்கூடிய அது ஒரு தூய்மை முறையாகும். நீங்கள் சொந்த மருத்துவராக இருப்பது என்ன அழகு என்று நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். அந்த வகையில் நாம் இந்த விந்து குறைபாட்டையும் பெண்களுக்கான மலட்டு குறைபாட்டையும் எப்படி குணமாக்குவது என்பதை நான் சொல்லக்கூடிய கடமைப்பட்டிருக்கிறேன். பார்த்தீங்கன்னா ஆங்கிலத்தில் healing with mind power, Venkatesan என்கிற மாபெரும் விஞ்ஞானி ஆராய்ச்சிக்காக பல நூல்களை ஆய்வு செய்தார். இந்த வந்து பல நூல்களின் உலகம் தழுவிய பல நூல்களினுடைய ஆராய்ச்சி தொகுப்பாகும். ஆகினால் இதில் doctor Richard Sames, doctor Stek Serin என்கின்ற ரெண்டு மருத்துவர்கள் கூட்டாக சேர்ந்து ஹீலிங் வித் மைண்ட் பவர் என்று எழுதியிருக்கிறார்கள். ஹீலிங் வித் மைண்ட் பவர் என்று எழுதியிருக்கிறார்கள். அதில் இருக்கிற சில பக்கங்களை சொல்லிக்கொண்டு நாம் எப்படி இந்த நோயை குணமாக்குவது. பெருமுகத்தில் யாம் அறிவதில்லை, அறிவறிந்த மக்கட்பேர் அல்லவிர. ஆங்கிலத்தில் ஹீலிங் வித் மைண்ட் பவர் என்ற புத்தகத்தை ரிச்சர்டு சாமேஸ் MD ஒரு டாக்டர் என்பவரும் செக் ஸ்டெர்ன் MS PhD ஒரு ஹிப்னாட்டிஸ்ட் என்பவரும் சேர்ந்து எழுதியிருக்கிறார்கள். அதிலிருந்து சில முக்கியமான பகுதிகளை வெங்கடேசன் என்கின்ற மாபெரும் விண்வெளி மருத்துவர் உங்களுக்காக தருகிறார். அதை ஆங்கிலத்தில் இருப்பதை நான் தமிழில் படித்து விடுகிறேன். எடுத்து எழுதி அதன் தமிழ் மொழி பெயர்ப்பையும் கீழே தருகிறேன். இது வெங்கடேசன் சொல்வது. வெங்கடேசன் சொல்வதை அப்படியே படிக்கின்றேன். ஆங்கிலத்தில் ஹீலிங் வித் மைண்ட் பவர் என்ற உலகம் தழுவிய அற்புதமான ஆராய்ச்சி நூல் இருக்கிறது. ஒரு இரண்டு அமெரிக்க மருத்துவர்கள் பரிணாம அறிவியல் அடிப்படையில் மனம் என்கின்ற ஒரு தத்துவம் இருக்கிறது என்று புரிந்து கொண்டார்கள். ஆனால் வெள்ளைக்கார காட்டு முண்டங்களுக்கு மனம்ங்கிற தத்துவம் என்பது இல்லவே இல்லை. அவர் ஆராய்ச்சி பண்ணவும் இல்லை. மனம்ங்கிறது திருவள்ளுவர் சொல்லியிருக்கிறார், மனம்ங்கிறது திருமூலர் சொல்லியிருக்கிறார், மனம்ங்கிறது சிலப்பதிகாரம் சொல்லுகிறது, மனம்ங்கிறது தேவாரம், திருவாசகம், சங்க இலக்கியங்கள், அக இலக்கியங்கள், புற இலக்கியங்கள் ஏராளம் இருக்கின்றன. ஆறெறிவதுவே அவற்றோடு மனன. இதுதான் தொல்காப்பின் அடிப்படை நாதமாக இருக்கிறது. ஆகினால் சிக்மண்ட் பிராய்டு என்கின்ற ஆஸ்திரிய நாட்டு ஒரு பேரறிஞர் வந்துதான் அந்த வெள்ளைக்கார பிரிட்டிஷ் மருத்துவ முண்டங்களுக்கு புரிய வைத்தார். ஆகினால் பிரிட்டிஷ் மருத்துவ முண்டங்கள் ஒரு சிறு பகுதியை அறுத்து ஒட்டுவதற்கு மட்டும் பயன்படுத்துமே தவிர முழுமையாக எந்த நோயும் குணமாக்க முடியாது என்பது உலகம் இருக்கிற அந்த அலோபதி மருத்துவர்களுக்கே தெரியும். சிறு பகுதியை அறுப்பதும் ஒட்ட வைப்பதும் தான். எல்லா மருந்து ஒரு மருந்தை கொடுத்து நோயினுடைய பக்க விளைவு அழுத்தி வைப்பார்களே தவிர நோயை குணமாக்க முடியாது என்பது பிரிட்டிஷ் மருத்துவர்களுக்கு தெரியும். ஆகையினால் அதை நம்பி நீங்கள் செய்வதை விட நீங்கள் நீர் மருத்துவத்தை பின்பற்றியும், சளி குறைந்த உணவு மருத்துவத்தை பின்பற்றியும், வெங்கடேசனுடைய மருத்துவத்தை பின்பற்றியும், வெங்கடேசன் சொல்லக்கூடிய வெங்கடேசனை நம்பி, திருவள்ளுவர் நம்பி, திருமூலரை நம்பி, ஜெர்மன் டாக்டர் ஆர்னால்ட் அக்ரட் சளி குறைந்த மருத்துவத்தை உலகத்துக்கு அறிமுகப்படுத்தினார், பகுத்தறிவு நோன்பை அறிமுகப்படுத்தினார். அதையெல்லாம் நம்பி நீங்கள் செய்ய முடியும். ஆகினால் இப்பொழுது அந்த டாக்டர் ரிச்சர்ட் சாமேஸ் என்பவர் என்ன சொல்கிறார் என்று பார்ப்போம். அந்த புத்தகத்தில் ஹீலிங் வித் மைண்ட் பவர் அமேசானில் கிடைக்கிது, வாங்கி படிங்க. ஹீலிங் வித் மைண்ட் பவர் அதில் பார்த்தீங்கன்னா ஒரு 200 பக்கம் உள்ள ஒரு அருமையான புத்தகம். அதில் பேஜ் நம்பர் 156இல் the person interested in holistic health, the person interested in holistic health will consider the quality of air and water he or she takes in on a daily basis. They are an important part of your diet. அதாவது உண்மையாக அந்த பேஜில் 156ஆம் பக்கம் சொல்லக்கூடிய அந்த விஞ்ஞானத்தை தமிழில் மொழிபெயர்க்கின்ற பொழுது உடலோடும் உள்ளமும் சேர்ந்த ஆரோக்கியத்தை பெற விரும்புகின்றோர் தான் சுவாசிக்கும் காற்றையும் குடிக்கும் நீரையும் கவனத்துடன் பரிசீலித்து உட்கொள்வார்கள். அவை உங்கள் உணவில் முக்கியமான பகுதியாகும். எப்பேற்பட்ட உண்மையை அந்த வெள்ளைக்கார மருத்துவர்கள் சொல்லியிருக்காங்க. அது அமெரிக்க வெள்ளையர்கள். பிரிட்டிஷ் மருத்துவர்கள் என்பது வேறு. பிரிட்டிஷ் மருத்துவர்கள் பரிணாமத்தில் நம்பிக்கை இல்லை, உயிர் மேல் நம்பிக்கை இல்லை, மனதின் மேல் நம்பிக்கை இல்லை. மிகப்பெரிய போதையும் ஒழுக்கமற்ற ஒரு ஜென்மங்கள் தான் அந்த மேற்கு நாட்டு சித்தாந்தவாதிகளான பிரிட்டிஷ் மருத்துவர்கள். அவர்களுக்கும் ஆரோக்கியத்துக்கும் சம்மதம் இல்லை. ஒரு பகுதியை அறுப்பதும் ஒட்ட வைப்பதும் தவிர எந்த வகையிலும் முன்னேற்றம் இல்லாத மக்கள். அவர்களை புரிய வைக்க வேண்டும் என்பதற்காக தான் நாம் தமிழ் இருக்கிற அறிவியலை ஆய்வு செய்து வெங்கடேஷ் என்கிற மாபெரும் விஞ்ஞானி உலகத்துக்கு தந்திருக்கிறார். ஆகினால் உடலோடு உள்ளம் சேர்ந்த ஆரோக்கியத்தை பெற விரும்புகின்றவர்கள் தான் சுவாசிக்கும் காற்றையும் குடிக்கும் நீரையும் கவனத்துடன் பரிசீலித்து உட்கொள்வார்கள். அவை உங்கள் உணவில் முக்கியமான பகுதியாகும்.
அடுத்தது page number 159. It is no wonder, it is no wonder then that yoga has existed for thousand of year. It is an complete holistic system of exercise beside limbering up the body. It emphasizes self exploration and relaxation, making it a perfect physical tool for total health. இந்த 159ஆம் பக்கத்தில் அந்த ஹீலிங் வித் மைண்ட் பவரில் என்ன சொல்லியிருக்காங்கிறது நீங்கள் புரிஞ்சுக்கணும் இல்லையா? யோகம் பல ஆயிரம் ஆண்டுகளாக இருந்து வருகிறது. அப்போ இருந்தேன் இக்காயத்தில் எண்ணில் கூடிய ஆண்டு என்று திருமூலர் சொல்வார். எண்ணாயிரத்தாண்டு யோகம் இருக்கணும் கண்ணார கண்டு கருத்தருவாரில்லை என்று சொல்வதை திருமூலர் சொல்லியிருக்கிறார். இதைத்தான் யோகம் பல ஆயிரம் ஆண்டுகளாக இருந்து வருகிறது என்று வெள்ளையர்களுக்கு புரிகிறது, குறிப்பாக அமெரிக்க வெள்ளையர்களுக்கு புரிகிறது. ஆனால் மேற்கு நாட்டில் பெரிய அறிவாளி என்று பேசிக்கொண்டிருக்கிற அந்த இங்கிலாந்து மருத்துவ முண்டங்களோ இங்கிலாந்து மருத்துவ ஆராய்ச்சிகளும் சிந்திக்கவே இல்லை. அவங்களுக்கு பரிணாம சிந்திக்கல் கிடையாது, அவங்களுக்கு பசித்தாக்கத்தை கட்டுப்படுத்த தெரியாது. முழுக்க முழுக்க விபச்சாரி மக்களாக இருக்கிற காரணத்தினால தான் இதெல்லாம் வருது. விபச்சாரிகளை விபச்சாரம் தான் சொல்லியாகணும். திருவள்ளுவர் 2000 ஆண்டுக்கு முன்னாடி விபச்சாரத்தை கடுமையாக தண்டி வச்சிருக்காரு. விபச்சாரம் செய்கிற பெண்கள், விபச்சாரம் செய்கிற ஆண்கள் எல்லாம் கடுமையாக கண்டனம் தெரிவித்திருக்கிறார். ஆகையினால யோகம் பல ஆயிரம் ஆண்டுகளாக இருந்து வருவது ஆச்சரியமல்ல. இது மனதுக்கும் உடலுக்குமான முழுமையான ஒரு பயிற்சி. உடலுக்கு பயிற்சி கொடுப்பதுடன் மட்டும் நிற்காமல் யோகம் பல ஆயிரம் ஆண்டுகளாக சுய ஆராய்ச்சியையும் பூரண ஓய்வையும் தருகிறது. உடலும் மனமும் கூடிய முழு ஆரோக்கியத்திற்கு இது ஒரு பூரணமான மார்க்கமாக இருக்கிறது. இன்னொருக்கா சொல்கிறேன், யோகம் பல ஆயிரம் ஆண்டுகளாக இருந்து வருவது ஆச்சரியமல்ல. இது மனதுக்கும் உடலுக்குமான முழுமையான ஒரு பயிற்சி. உடலுக்கு பயிற்சி கொடுப்பதுடன் மட்டும் நிற்காமல் யோகம் சுய ஆராய்ச்சியையும் பூரண ஓய்வையும் தருகிறது. உடலுக்கும் மனதுக்கும் கூடிய முழு ஆரோக்கியத்திற்கு, உடலும் மனமும் கூடிய முழு ஆரோக்கியத்திற்கு இது ஒரு பரிபூரண மார்க்கமாக இருக்கிறது. ஆகையினால் நீங்கள் நல்லா புரிஞ்சுக்க வேணும். இதில் முக்கியமான இன்னொன்று பார்த்தீங்கன்னா, அதில் 175ஆம் பக்கத்தில் அந்த ரிச்சர்ட் சாமேஸ் என்கிற மருத்துவரும் எம்எஸ் டாக்டரான ரிச்சர்ட் செக்ஸ்டெரின் என்று சொல்லக்கூடிய அந்த மருத்துவர்களும் இந்த மருந்தை பற்றி முக்கியமாக ஒன்று சொல்லியிருக்காங்க. அதில் 175ஆம் பக்கத்தில் அந்த ஹீலிங் வித் மைண்ட் பவர் என்ற பக்கத்தில் total reliance on pills, potions, medicines, total reliance on pills, potions, medicines or herbal cures merely perpetuates the problem by suppressing the symptom. இன்னொருக்கா படிக்கிறேன். பேஜ் நம்பர் 175இல் அந்த ஹீலிங் வித் மைண்ட் பவர் இன்றைக்கி அமேசானில் வருது, வாங்கி படிங்க. Healing with mind power by Richard Sames MD. Total reliance on pills, potions, medicines or herbal cures merely perpetuates the problem by suppressing the symptom. By suppressing the symptom. இதுக்கு தமிழ் என்னன்னு கேட்டிங்கன்னா, மாத்திரைகள், மருந்துகள், மூலிகை வைத்தியங்கள் ஆகியவற்றை முழுக்க நம்பியிருப்பது தவறு. மருத்துவர்கள் என்ன சொல்கிறாங்க? 2 அமெரிக்க மருத்துவர்கள் மாத்திரைகள், மருந்துகள், மூலிகை வைத்தியங்கள், மூலிகையும் சேர்த்து மண்டையில் தட்டுறாங்க. புரியுதுங்களா? அப்போ மூலிகை வைத்தியங்கள் ஆகியவற்றை முழுக்க நம்பியிருப்பது மிகப்பெரிய தவறு. அந்த நம்பிக்கையும் பழக்கமும் நோயின் அறிகுறிகளை மறைத்து வைத்து நோயை அதிகமாக்குவதில் ஈடுபடுகின்றன. இன்னொருக்கா படிக்கிறேன். மாத்திரைகள், மருந்துகள், மூலிகை வைத்தியங்கள் ஆகியவற்றை முழுக்க நம்பி இருப்பது தவறு. அந்த நம்பிக்கையும் பழக்கமும் நோயின் அறிகுறிகளை மறைத்து வைத்து நோயை அதிகமாக்குவதில் அந்த மருந்து மாத்திரைகள் மூலிகையில் ஈடுபடுகின்றன. அதே நோயை அழித்து வைக்குமே தவிர, பக்க விளைவை அழித்து வைக்குமே தவிர நோயை குணமாக்காது. பிற்பாடு எல்லா நோய்களையும் அதிகப்படுத்தும் எது? மூலிகைகள், மருந்துகள், மாத்திரைகள் என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். இந்த புத்தகத்தை புரிந்து கொண்டு நீங்கள் எந்த அளவுக்கு முயற்சிக்கிறீர்களோ அந்த அளவுக்கு உங்களுக்கு நோய் வந்தால் எப்படி எதிர்கொள்வது என்ற உணர்ச்சியை நீங்கள் அடைவீர்கள். நீங்களே உங்களுக்கு வைத்தியராக இருப்பதில் பெரிய அழகும் சுதந்திரமும் உள்ளது. நீங்கள் யாராக இருக்கிறீர்கள், என்னவாக இருக்கிறீர்கள் என்று உணர்வதன் மூலம் முழுமையான ஆரோக்கியத்திற்கு அருகில் கொஞ்சம் கொஞ்சமாக நீங்கள் நெருங்கி கொண்டிருக்கிறீர்கள் என்பது புரியும். ஆகையினால அந்த விந்து குறைபாட்டையும், ஆகையினால மலட்டுத்தன்மையையும், வாத நோயையும், பித்த நோயையும், அதிகப்படியான சளி நோயையும் மெல்ல மெல்ல கரைக்கின்ற முறை தான் இந்த விண்வெளி மருத்துவம். வெங்கடேசன் கண்டுபிடிச்ச விண்வெளி மருத்துவம். இது பரிணாம அறிவியல் மருத்துவம். பரிணாம அறிவியல் மருத்துவத்தின்படி, பரிணாம அறிவியல் அடிப்படையில் மனிதனுக்கு மட்டும்தான் சாத்தியம். 13 வயதுக்கு மேலே அனைவரும் உள்தூய்மை செய்ய வேண்டும். பல்லு முளைக்கிற குழந்தைக்கு பால் குடிக்கிற வரைக்கும் விட்டு போட்டு அதுக்கப்புறம் உள்தூய்மை செய்யக்கூடிய வேக வைத்த பழங்கள், கீரைகள், கடைசியில் காய்கறிகள் கொடுத்து உள்தூய்மை செய்ய வேண்டும். 13 ஆண்டுக்கு அப்புறம் அந்த குழந்தைக்கு தானாகவே எதுவும் தெரியாது. அது இயற்கை சக்தியில் வாழ ஆரம்பிக்கும், புது புதுசு கண்டுபிடிக்கும். ஆகையினால நீங்கள் காலை முதல் மாலை வரை நீரை மருந்தாக அருந்தி, அல்லது வெள்ளத்தை மருந்தாக, அச்சு வெள்ளத்தை மருந்தாக அருந்தி, அல்லது சில பேரிச்ச கனிகளை மருந்தாக அருந்தி, இடையிடையே மழை நீரை அருந்தி, அல்லது தூய ஆற்று நீரை வடிநீராக செய்து அருந்தி, மாலை வரை நீட்டிக்க செய்து, சௌரியம் போல் நீட்டிக்க செய்து, மாலை ஒருவேளை மட்டும் மருந்தடிக்காத வேக வைத்த கீரை அல்லது காய்கறிகளை அவுள் சேர்த்து தாளிதம் செய்து பிசைந்து மலச்சிக்கலை போக்கி வந்தால் படிப்படியாக இளைத்த உடல் நடுநிலைப்படும், கொழுத்த உடல் நடுநிலை பெற்று அதிகப்படியான வாதமும் அதிகப்படியான பித்தமும் அதிகப்படியான சளியும் நீங்கி அதிகப்படியான உப்பு நீர் நீங்கி உடம்பில் ஆக்சிஜன் தன்மை அதிகமாகி உடம்பில் நைட்ரஜன் கூட்டல் ஆக்சிஜன் ரெண்டும் சேர்ந்து நைட்ரிக் ஆக்சைடு என்கின்ற அதிகமான தன்மை அதிகமாகி நோயற்ற வாழ்வும் குறைவற்ற செல்வம் பெற்று மலட்டுத்தன்மை நீங்கி அப்புறம் வந்து விந்தணு குறைபாடு நீங்கி வாத நோய் நீங்கி நீங்கள் வளம் பெற முடியும். விருப்பம் இருக்கிறவங்க தொடர்பு கொள்ளுங்கள். இந்த புத்தகத்தை வாங்கி படிங்க. கோவை விஜயா பதிப்பகத்தில் கிடைக்கிறது. கோயம்புத்தூர் விஜயா பதிப்பகத்தில் அஞ்சு முக்குன்னு சொல்லுவாங்க. அந்த அஞ்சு முக்கத்தில் ராஜவீதிக்கு பக்கத்தில் கோவை விஜயா பதிப்பகத்தில் இந்த புத்தகம் கிடைக்குது. இதை அச்சிட்டு முதல் முதல் வெளியிட்டவர் பொள்ளாச்சி மகாலிங்கம், ஏபிடி மகாலிங்கம், சக்தி குழுமம் மகாலிங்கம், சக்தி சர்க்கரை ஆலை மகாலிங்கம், சக்தி ஃபைனான்ஸ் மகாலிங்கம், இப்படி சொல்லிட்டே போல மிகப்பெரிய அருட்செல்வர் அவர் கையால் இந்த புத்தகம் அச்சடிக்கப்பட்டது. அவருடைய அச்சகத்தில் ருக்மணி பிரச்சல் அச்சகத்தில் அச்சடிக்கப்பட்டது. பிற்பாடு விஜயா பதிப்பகத்துக்கு வெங்கடேசன் என்கிற விஞ்ஞானி பதிப்பக உரிமை கொடுத்து விட்டார். ஆகினால் அல்கூர்ந்து வாங்கி படித்து மேன்மை அடையுமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கின்றேன். இதில் விண்வெளி உணவில்லாமல் வாழும் கலை யோக முறை என்பது ஒரு நாளும் உங்களுக்கு பட்டினி கிடையாது. அன்னப்பாதையை தூய்மை செய்கின்ற முறைதான். அனைவரும் யோகிகளாக மாறி அனைவரும் ஏழாம் அறிவை பெற்று நலமுடன் வாழ வேண்டும். நன்றி, வணக்கம்.